அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, குருவும் புதனும் உங்களோட ஜாதகத்தில் ஒன்றா இருந்துச்சு ஒரு கட்டத்தில், எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, குருவும் புதனும் ஒன்றா இருக்குது, JUPiter mercury conjunction என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஹையர் எஜுகேஷன், விஸ்டம், ஃபிலாசபி அதை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். உயர்கல்வி, உயரிய ஞானம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். நெக்ஸ்ட் இந்த புதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேல்குலேஷன், மேத்தமெட்டிக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள், லாஜிக்கல் திங்கிங், எதையுமே வந்து ஃபாஸ்ட்டாக டெசிஷன் எடுத்துகிட்டு லாஜிக்கலாக வந்து செயல்படுறது, இது வந்து ரொம்ப வேகமாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம், அதான் வந்து புதன். ஆனால் அந்த jupiter பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக செயல்படுவார். எதையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி மெதுவாக தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒன்றா இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம், நல்ல பவர்ஃபுல் காம்பினேஷன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும், ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரோட ஒரு காமெடியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆளுங்க இவங்கெல்லாம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அதை வந்து ஒரு பிரச்சனையாக பார்க்காம ஒரு ஜாலியாகவே அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நிறைய இந்த ஸ்கூல் டீச்சர்ஸு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸு, ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்கவங்க, காலேஜில் பிரின்ஸிபலாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மற்றவங்களை வந்து உபதேசம் பண்ணி வழி நடத்தக்கூடிய தொழில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கிளாஸில் வந்து இவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, பாடம் எடுக்கிறாங்க அப்படின்னா பசங்களுக்கு இவங்களை வந்து ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, சின்ன பசங்களை குறிக்கிற ஒரு கிரகம். ஸோ இந்த குருவும் புதனும் ஒன்றா இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து ஒரு விதமான குழந்தைத்தன்மையாகவே இருப்பாங்க. ஸோ இவங்களும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நடந்துக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இவங்களை ரொம்பவே பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரையும் வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களோட அந்த கலைத்திறமை அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து நிறைய பொண்ணுங்க வந்து இவங்களை வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜி மேலே ரொம்ப நம்பிக்கை அதிகமாக இருக்கும்.
ஒருவேளை இவங்க நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் தான் இருக்கும். மற்ற ஆஸ்ட்ராலஜர்ஸ் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த குருவும் புதனும் ஒன்றா இருக்கக்கூடிய காம்பினேஷனில் இருக்க ஆஸ்ட்ராலஜர் வந்து பெஸ்ட் ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லிடலாம். நல்லா ஜோசியம் சொல்லுவாங்க, நல்லா கம்யூனிகேஷன் எபிலிட்டி சூப்பராக இருக்கும். இதே வந்து இந்த காம்பினேஷன் வந்து தேர்ட் ஹவுஸில் ஃபிஃப்த் ஹவுஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல புக் பப்ளிஷ் பண்ணக்கூடிய திறமை அதெல்லாம் இருக்கும். மீடியா, ஜேர்னல் அந்த மாதிரிலாம் பண்ணுற தேர்ட் ஹவுஸில் ஃபிஃப்த் ஹவுஸில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய communication, written communication, oral communication, மீடியாவில் வந்து பேசுகிறது, அதே மாதிரி புக்ஸ் எழுதி பப்ளிஷ் பண்ணுறது, இ புக்ஸ் பப்ளிஷ் பண்ணுறது, ஜேர்னல்ஸ் பப்ளிஷ் பண்ணுறது, நல்ல ஒரு ஹையர் எஜுகேஷன் கிடைக்கும். பிஹெச்டி, பிடிஎஃப் அந்த மாதிரி பெரிய பெரிய உயர்கல்வியெல்லாம் படிக்கக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி புதன் வந்து எந்த ஸ்தானத்தை குறிக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒன்றுலேருந்து லக்னத்துலேருந்து 12 வீடுகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த 12 வீட்டில் வந்து எந்த வீட்டை வந்து புதன் குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பலன்கள் வந்து ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம். அதே மாதிரி குரு வந்து எந்த ஸ்தானத்தை குறிக்குது? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு வந்து ஜாதகர். இப்போது நம்ம தான் வந்து குரு, நம்மளை குறிக்கிறது தான் வந்து குரு. ஸோ குருவும் புதனும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் வந்து புதன் வந்து எந்த ஸ்தானத்தை குறிக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பலன் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த குருவும் புதனும் எந்த நட்சத்திரத்தில் ஒன்றா நிற்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் வந்து பலன் ஈஸியாக சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த காம்பினேஷன் வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணும். ஏன்னா வந்து குரு வந்து சுபகிரகம், புதனும் வந்து சுபகிரகம். அதனால் வந்து இதுக்கு வந்து பகை எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி உயர்கல்வி, நல்ல நாலெட்ஜு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். குருவே சரணம்.